இன்னைக்கு நாளில் நம்ம csk அணிக்கு மேட்சே இல்லைங்க. ஆனாலும் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை தாறுமாறாக உறுதி செய்த இன்றைய மேட்சுகள். எப்பா சாமி, இப்படி ஒரு மேட்சா? கிரிக்கெட் உலகையே அதிசயிக்க வைத்த மரண மேட்சுங்க. அதாவது குஜராத் வெர்சஸ் லக்னோ அணிகள் இன்று விளையாடியது. இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த லக்னோ அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய லக்னோ அணியிலோ ஓப்பனிங்கில் கொஞ்சம் சொதப்பினாலும் கேஎல் ராகுலும் ஸ்டாயினிக்ஸும் சேர்ந்து ஓரளவுக்கு சூப்பராக விளையாட இருநூறு ரன்கள் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் திடீர்னு கேஎல் ராகுல், ஸ்டாயினிக்ஸ் என இந்த இருவருமே அடுத்தடுத்து அவுட்டாக, அதற்கு பிறகு இருநூறு ரன்னுக்கு எங்கே போக, இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் தான் அடிச்சிருந்தாங்க லக்னோ அணி. என்ன ஒன்று, ipl வரலாறில் எப்போல்லாம் லக்னோ அணி வந்துட்டு ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் நூற்றி அறுபது ரன்களை தாண்டி அடிச்சிருக்காங்களோ அப்போல்லாம் அந்த மேட்ச்சில் லக்னோ அணி ஒரு மேட்ச்சில் கூட தோத்ததே கிடையாது என்பது தான் வரலாறு. ஆக அந்த நம்பிக்கையில் லக்னோ அணி பந்து வீச வர, இந்த பக்கமும் நம்ம குஜராத் அணி வந்துட்டு இதுவரைக்கும் ipl வரலாறில் லக்னோ அணிக்கிட்ட தோத்ததே கிடையாது என்ற சாதனையை வச்சுருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் குஜராத் அணி பேட்டிங்கில் கிளம்புறங்க. செகண்ட் இன்னிங்ஸு அப்படியே சூடு பிடிச்சிச்சுங்க. அதன் பிறகு குஜராத் அணி சூப்பரான ஓப்பனிங்கை கொடுத்து ஒரு கட்டத்தில் சுப்மன் கில் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து அப்படியே சீட்டுக்கட்டு போல வரிசையாக குஜராத் அணி பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவராக அவுட்டாக அப்படியே இந்த மேட்சில் லக்னோ அணிக்கு சாதகமாக மாறிடுச்சுங்க. அதாவது இந்த வருட ipl சீசனில் இருநூறு ரன் அடித்தாலே அதை எதிரணி ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே இந்த மேட்ச்சில் லக்னோ அணி அடித்ததோ வெறும் நூற்றி அறுபத்தி மூணு ரன்னு, அதுவும் குஜராத் அணிக்கு எதிராக. ஆக இப்படிப்பட்ட மேட்ச்சில் லக்னோ அணி ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இறுதியாக இந்த மேட்ச்சில் அந்த அதிசயமும் நடந்துச்சு. லக்னோ அணி வின் பண்ணிட்டாங்க. மேலும் லக்னோ அணியோட இந்த வெற்றியும் கூட நம்ம csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பை எங்கேயோ கொண்டு போய் டாப்பில் வச்சிருச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு குஜராத் அணி ஜெயிச்சிருந்தாங்கன்னா புள்ளிப்பட்டியலில் குஜராத் அணி மூணாவது இடத்துக்கு வந்து நம்ம csk வை கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. ஏன் இப்பவும் கூட லக்னோ அணி ஜெயிச்சதால லக்னோ அணி மூணாவது இடத்துக்கு வந்து நம்ம csk வை கீழே தள்ளி விட்டாங்க. ஆனால் இங்கே குஜராத் அணி இந்த போட்டியில் ஜெயிச்சிருந்தா ரன் ரேட்லையும் மேலே வந்திருப்பாங்க குஜராத் அணி. அதே சமயம் csk வுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு அணி பிளே ஆஃபுக்கான போட்டியில் ஜாயின் ஆகிருக்கும். அதுவும் இந்த மேட்ச் வந்துட்டு குஜராத்துக்கு அஞ்சாவது மேட்ச்சு, லக்னோ அணிக்கோ வெறும் நாலாவது மேட்ச்சு தான். நம்ம csk வும் இப்போது நாலு மேட்ச்சில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஆக csk வை விட ஒரு மேட்ச்சு எக்ஸ்ட்ராவாக விளையாடியே குஜராத் அணி புள்ளி பட்டியலில் இப்போ கீழே தான் இருக்காங்க. அதாவது இந்த மேட்ச்சில் குஜராத் அணி தோத்ததால். ஆக குஜராத் அணியை விட நம்ம csk வுக்கு இன்னும் ஒரு மேட்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்குங்க. இதனால் இந்த இடத்துல நமக்கு பிளே ஆஃப் ரேஸில் போட்டியாக லக்னோ அணி வந்தால் அதுதான் ஈஸி.
ஆனால் குஜராத் அணி வந்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆகையால் லக்னோ அணியோட இந்த வெற்றி நம்ம csk play off வாய்ப்பை தாறுமாறாக அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.